ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. நேற்று வந்து லைஃப் ஸ்டோரி போட்டிருப்பேன். அதுக்கு வந்து கமெண்ட் வந்துருந்தது. என்ன கமெண்ட்டுனா, நீங்கள் எப்போ பிறந்தீங்க அதை தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து மே மாதம் 22ஆம் தேதி பிறந்திருக்கேங்க. 98வது வருஷம் பிறந்திருக்கேன். அதே மாதிரி எனக்கு அனுங்கிற பேர் ஏன் மாற்றுனாங்கன்னா, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க இல்லையா, அதனால் பயந்து நான் அழுதுருக்கேன். எங்கள் அம்மாவை நினச்சி அழுதுருப்பேன் போல இருக்குது. அதனால் மாற்றினதா சொன்னாங்க. ஆனால் இன்னும் வருமே எங்கள் வீட்டில் எங்கள் சொந்தக்காரங்க வட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அனுன்னு தான் கூடுவாங்க. சரண்யான்னு யாரும் கூட மாட்டாங்க. தெரியும் அவங்களுக்கு, ஆனால் அது வராது அவங்க வாயில் ஈஸியாக. கோவம் வந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அனு தான் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய கேட்டிருந்தாங்க, நான் சொல்லணும், ஆன்சர் பண்ணணும் நான் நினச்சிருந்தேன். இப்போ எப்படி சொல்கிறது, சடனாக வரலை, என் ஞாபகம் வரலை. அதனால் இதுக்கு மட்டும் நான் ஆன்சர் பண்ணிக்கிறேன். எனக்கு பிறந்த நாள் அடுத்த மாதம் வருது. ஏற்கனவே நான் எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க ஒரு சேலை வந்து, அதுக்கு சட்டை தச்சு போடலான்னு ஒரு ஐடியாவில் நான் இருக்கேன். இனி அடுத்த வீடியோ என்ன வரும்னா, சேலை கலெக்ஷன் தான் வரும். என்கிட்ட எத்தனை சேலை இருக்குது அப்படின்னு அந்த கலெக்ஷன் இது போடுவேன். அந்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாப்பாவுக்கு வந்து ஜூலை மாதம் வரும், எனக்கு மே மாதம். அவருக்கு வந்து எனக்கு இங்கிலீஷ் டேட்டு தெரியல, தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பிறந்தார் அவர். இங்கிலீஷ் எனக்கு தெரியலை சரியா. அதனால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.